அதுல என்ன தவறுங்கண்ணா என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்றேன் நான் மண்ண சாப்பிட முடியுமா நான் பிசினஸ் செய்யறேன் அடிச்சு புடுங்கண்ணா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை இந்த பணத்தை வாங்க என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள் நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவிர நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க இந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டேக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில்ல யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சுனா தண்ணியை நான் பால் மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறக்கு நேரம் இருக்கு அதனால் இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்துல மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன் மற்றபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் செயல் என்ன தவறு அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டில் கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்காந்துருக்க முடியுமாண்ணா நீங்களும் தொழில் பண்ணுறீங்க நான் பத்து பேர்த்த சொல்கிறேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணுறேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்கிறேன் கையில் ஆயிரம் ரூபா இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடக்கூடாதா போடணும் நீங்களும் போடுங்க இன்னும் இளைஞர்கள் நானே பத்து பேர்த்த சொல்கிறேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்கள் நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமாக சம்பாரிங்கன்னு சொல்லிட்டு நான் செய்யக்கூடாதோ அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும்தான் நான் செய்யறேன் அதனால பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனா இதனால மாசு பால் பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டேன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடறவன் நானு தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் தொழிலே செய்யக்கூடாதுன்னு என்னன்னு நான் என்ன சாராய கம்பெனி ஆணைய நடத்துறேன் சாராய கம்பெனி ஆணைய நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் இந்த வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க எனக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் செலவுண்ணா இன்னைக்கு இப்ப பிளைட்டை புடிச்சு நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐ ஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லட்சுமதீப் மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லட்சுதீப்புக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யார் என்ன கொடுப்பா கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சிலிருந்து வாங்கியது கிடையாது கோவா பிளைட் டிக்கெட் போட்டு போறேன் பணம் யார் கொடுப்பாங்கண்ணா யார் கொடுப்பாங்க ரோட்ல வந்து பிச்சை இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வெளியே கோகுலம் பார்க்க ஹோட்டலுக்கு வெளியே அண்ணே நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபாய் பிச்சை போடுங்கன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சுதான் ஆகணும் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எங்கிருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்க புரிஞ்சுக்கங்கண்ணா இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயம் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க மாசம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்ல அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்குறனா தவறான நபர்கிட்ட கை நீட்டுறனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாரித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாத வாழுவேன் பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லி இன்னைக்கு உள்ள நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க அதுல வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் ஏன்னா எனக்கு இன்னைக்கு நேரம் இருக்கு என்னால் பல விஷயத்த செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மன வலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீதலிட லீடர்ஸ் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டி கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேரியா வீட்டுல உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்கங்க வந்து இந்தியால இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட கேள்வி கேள்விதான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா இதனால ஒரு நாலு பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சுட்டி காட்டுங்க யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் எனக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி நான் சேர்த்திருக்கேன் அந்த மாதிரி சேர்த்திருக்கேன் நான் முதலமைச்சர் என்ன தொழில் பண்றாரு இன்னைக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் எந்த தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவரு டிஆர் ஆர் பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கேன் டி ஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் எக்ஸாமினேஷன்ல சொல்றாரு எனக்கும் சாராய் ஆலைக்கும் தொடர்பே இல்லைன்னு ஆனா சைதாப்பேட்டையில இரண்டு முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் எந்த கம்பெனி பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா சாராய ஆலை பேரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அதான் இந்த கிராஸ் எக்ஸாமினேஷன்ல கேட்கலான்னு பார்த்தா எஸ்கே பை ஓடிட்டார் வரல அடுத்ததுக்கு அவர் வருவார் அதனால என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி நான் பண்றேன்னா அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன் என்னால் யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க காட்டுங்கன்னா உங்களால ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண் புழுவுக்கு உபத்திரம் மண் புழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை நீட்டி காட்டுங்க